ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து டென்த்து மேக்ஸில் ஒன்றாவது பாடம் ஒன்றாவது பாடம் உறவுகளும் சார்புகளும்ல முக்கியமான ஃபைவ் மார்க்ஸ் சம்ஸை நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே F of G of H நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அதனுடைய கண்டினியூஷனாக இப்போ இது ஒரு ஃபைவ் ஃபைவ் மார்க் சம், முக்கியமான ஃபைவ் மார்க். இந்த இந்த இதில் வந்து டென்த்தில் வர்ற இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் சம்ஸ் எல்லாம் நம்ம இந்த சேனலில் போடுறோம். தொடர்ந்து இதை பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினொன்று. இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஏக்கு ஒரு நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். பிக்கு ஒரு அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க, two five eight eleven fourteen. F அப்படிங்கிற சார்பு ஏ டு பி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் முக்கியமானது இதுதான். இங்கே ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், f of x equal to three x minus ஒன்று. இந்த ஃபார்முலாவுக்கு உட்பட்டு நாலு ஸ்டெப் கேட்டிருக்கிறாங்க. அம்புகுறி படம் வரையணும், அட்டவணை வரையணும், வரிசை ஜோடிகளின் கணம் வரையணும், வரைபடம் வரையணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரொம்ப ஈஸியான கொஸ்டினும் கூட. சரிங்களா? இப்போ நம்ம கணக்குக்குள்ளே ஆன்சருக்குள்ளே போகிறோம். முதல்ல இங்கே என்ன ஃபார்முலா கொடுத்துருக்குறாங்களோ அதை எடுத்து எழுதணும். என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal to three x minus ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. F of x equal to three x minus ஒன்று. அந்த ஸ்டெப்பை நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? அது என்ன ஃபார்முலா கொடுத்துருக்குறாங்களோ அந்த ஃபார்முலாவை நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், அழகாக எடுத்து எழுதியிருக்கிறோம். இந்த ஃபார்முலாவில் தான் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். சரிங்களா? ரொம்ப சிம்பிள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு என்ன தெரியும்னா, ஏயில் நாலு பேர் இருக்கிறாங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். இதில் ஏயில் உள்ள இந்த ஒன்றுக்கு ஜோடி பியில் இருக்கிறாங்க. அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நாலு ஸ்டெப் நம்ம கணக்கு செய்ய போகிறோம். சரிங்களா? ஒன்றுக்கு ஜோடி மேக்ஸிமம் ஃபஸ்ட் நம்பருக்கு ஃபஸ்ட் நம்பர் தான் ஜோடி வரும். ஒன்றுக்கு ஜோடி டூ வரும், டூவுக்கு ஃபைவ் வரும், த்ரீக்கு எயிட் வரும், ஃபோருக்கு லெவன் வரும். நம்ம செஞ்சு பார்க்கலாம். சரிங்களா? இப்போது ஏயில் உள்ள நம்பரை நம்ம இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஏயில் முதல் நம்பர் என்ன இருக்குது? ஒன். அப்போது எஃப் ஆஃப் எஃப்க்கு எஃப் போட்டிருக்கிறோம். எக்ஸ் வர இடத்துல நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணுறோம்? ஒன். அடுத்தது ஈக்குவல் டுக்கு ஈக்குவல் டு போட்டாச்சு, த்ரீக்கு த்ரீ போட்டாச்சு. எக்ஸ் வர இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அந்த ஒன்னை சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ நான் கேப் விட்டுருக்கிறேன், மைனஸ் ஒன்னுக்கு மைனஸ் ஒன். மீதி எல்லாம் அப்படியே எழுதணும். எக்ஸ் வர இடத்துல நம்ம இப்போ என்ன அப்ளை பண்ண போகிறோம்? ஒன் அப்ளை பண்ண போகிறோம். மீதி மைனஸ் ஒன். சரிங்களா? இப்படின்னா என்ன அர்த்தம்? த்ரீ அடுத்து ப்ராக்கெட் ஒன் கொடுத்துருக்குறாங்க. ஓர் மூணு மூணு, மீதி என்ன இருக்குது? ஒரு மைனஸ் ஒன் இருக்குது. இப்போ பார்த்தா இங்கே பார்த்தா தெரியும், மூணில் ஒன்றை கழிக்க சொல்கிறாங்க. மூணில் ஒன்றை கழிச்சா எத்தனை? டூ. அப்போ இதுலேருந்து தெரிஞ்சிருச்சு ஒன்னோட ஜோடி ரெண்டு. ஒன்னோட ஜோடி என்னவா இருக்குது? ரெண்டாக இருக்கிறது. இப்போது அடுத்த நம்பர் போட போகிறோம். இப்போ ஒன் அப்ளை பண்ணோமா, அதே மாதிரி இப்போ என்ன அப்ளை பண்ண போகிறோம்? டூ அப்ளை பண்ண போகிறோம்.
ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ டூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் த்ரீ. இப்போ என்ன செய்யணும்? த்ரீ ப்ராக்கெட் டூ. இதில் கண்டிப்பாக ப்ராக்கெட் போடணும். ப்ராக்கெட் போடலைன்னா அது தேர்ட்டி டூ ஆயிரும். தேர்ட்டி டூ கிடையாது, த்ரீக்கும் டூக்கும் நடுவில் பெருக்கல் குறி இருக்குது. ஸோ கண்டிப்பாக ப்ராக்கெட் போட்டுருங்க, பெருக்கி போட்டுருங்க. மூ ரெண்டு ஆறு, மூணையும் ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு. இங்கே ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது, அந்த மைனஸ் ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பில் இதை பார்க்கணும். ஆறில் ஒன்றை கழிச்சா அஞ்சு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? டூவோட ஜோடி ஐந்து. அடுத்தது என்ன போட போகிறோம்? ஒன் போட்டாச்சு, டூ போட்டாச்சு, அடுத்து த்ரீ போடணும். அடுத்து என்ன போடணும்? ஃபோர் போடணும். அங்கே பாருங்கள், இதில் த்ரீ போடுறேன், இதில் என்ன போட போகிறேன்? ஃபோர் போடுறேன். ஸோ இப்போ பெருக்குங்க, three three are nine minus ஒன்று, நைனில் ஒன்றை கழிச்சா எயிட். ஓகேங்களா? அடுத்தது அதே மாதிரி எக்ஸ் ஒரு இடத்துல ஃபோர் போட்டிருக்கிறோம். Three four are twelve minus ஒன்று, டுவெல்ல ஒன்றை கழிச்சா லெவன். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒன்னோட ஜோடி டூ, ரெண்டோட ஜோடி ஃபைவ், த்ரீயோட ஜோடி எயிட், ஃபோரோட ஜோடி லெவன். ஓகேங்களா? யாருக்கு யார் ஜோடி அப்படிங்கிறத இதில் அப்ளை பண்ணி நம்ம காட்டணும். இதில் எக்ஸ் வர்ற இடத்துல அந்த number one two three four apply பண்ணுறோம். மீதி எல்லா நம்பரும் அப்படியே இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணி ஜோடி கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ கணக்கில் முதல்ல என்ன கொடுத்துருக்கு? அம்புகுறி படம். என்ன கொடுத்துருக்குறாங்க? அம்புகுறி படம். ஆரோ மார்க், ஆரோ மார்க் பண்ணணும். கவனிங்க, ரெண்டு வட்டம் போட்டிருக்கிறேன். ஏல யாரெல்லாம் இருக்கிறா? One two three four. So one two three four A அப்படின்னு எழுதியிருக்கிறேன். பியில் யாரெல்லாம் இருக்கிறா? Two five eight eleven fourteen, two five eight eleven fourteen. இப்போ நமக்கு தெரியும் ஒன்னோட ஜோடி டூ. ஸோ அம்புகுறி போட்டு ஒன்னோட ஜோடி டூ அப்படிங்கிறத நான் காட்டுறேன். அதே மாதிரி டூவோட ஜோடி ஃபைவ், த்ரீயோட ஜோடி எயிட், ஃபோரோட ஜோடி லெவன், ஃபோர்டீனுக்கு ஜோடி இல்லை. ஸோ அதை அப்படியே எம்டியாக விட்டுறலாம். இதுக்கு பேர் தான் அம்புகுறி படம். செகண்ட் என்ன கொடுத்துருக்கு? அட்டவணை. செகண்ட் என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். செகண்ட் வந்து அட்டவணை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அட்டவணைனா ஒன்றும் இல்லை, அதே தான் எக்ஸு எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு போட்டுக்கணும். சரியா? ஃபஸ்ட்டு எக்ஸு, அடுத்தது இந்த ஃபார்முலாவில் வர்ற எஃப் ஆஃப் எக்ஸ். இங்கேயும் ஜோடி தான் எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு மொதல் நம்பர் யார்? ஒன்னோட ஜோடி ரெண்டு. ஸோ ஒன்னோட ஜோடி ரெண்டு. ஜோடியை பாக்ஸ் போட்டு எழுதுகிறோம், அட்டவணை போட்டு எழுதுகிறோம். அடுத்தது டூக்கு ஜோடி ஃபைவ். ஸோ டூக்கு ஜோடி ஃபைவ். அடுத்து த்ரீக்கு ஜோடி எயிட். ஸோ த்ரீக்கு ஜோடி எயிட். ஃபோருக்கு ஜோடி லெவன். ஃபோருக்கு ஜோடி லெவன். மூணாவது பாருங்கள் என்ன கொடுத்துருக்கு? வரிசை ஜோடிகளின் கணம். பேர்லேயே இருக்குது ஜோடி. ஜோடி ஜோடியாக என்ன செய்ய போகிறோம்? நம்ம எழுத போகிறோம். ஜோடி எழுதலாமா? ஒன்றுக்கு ஜோடி ஆறு two. So one comma two. அடுத்தது டூக்கு ஜோடி என்ன இருக்குது? Five. Two comma five. அடுத்தது த்ரீக்கு ஜோடி eight. So three comma eight. ஃபோருக்கு ஜோடி eleven. So four comma eleven. சரியா? ஜோடி ஜோடியாக எழுதி அதை எஃப்ங்கிற சார்பு, ஏன்னா இது எல்லாமே எஃப்ங்கிற சார்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எஃப் ஈக்குவல் டு ஜோடி ஜோடியாக நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம்? எழுதியிருக்கிறோம். அடுத்து நம்பர் ஃபோர் வரைபடம். வரைபடம்னா என்ன? கிராஃப். கிராஃப் ஃபார்மேட்டில் குறிக்கிறது. நீங்கள் கிராஃபெல்லாம் வரைஞ்சிருப்பீங்க.
கிராஃபில் இது எக்ஸ் அச்சு, படுத்திருக்கிறது எக்ஸ் அச்சு, நிற்கிறது ஒய் அச்சு. நார்மலாக one two three four five six குறிச்சிக்கோங்க. இங்கேயும் one two three four five six அப்படி குறிச்சிக்கோங்க. ரெண்டும் சந்திக்கிற பாயிண்ட் ஜீரோ. இது எக்ஸ்னா இந்த பக்கம் எக்ஸ் டேஸ், அது ஒய்னா இது ஒய் டேஸ். நார்மலாக உள்ளது தான். இப்போ இந்த கிராஃப் ஷீட் மாதிரி ரஃப்பாக நம்ம வரைஞ்சிட்டு கிராஃப் ஷீட்டில் இந்த பாயிண்ட்டை குறிக்க போகிறோம். ஒன்று கமா ரெண்டு. ஃபஸ்ட்டு எங்கே பார்க்கணும்? எக்ஸில் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். படுத்திருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒன்றுக்கு அங்கே ரெண்டு, இதில் ஒன்று, இங்கே ரெண்டு, ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற புள்ளி தெரியுதா? இது ஒன்றுக்கு நேராக, இங்கே டூக்கு நேராக. ஸோ ஒன்று கமா ரெண்டு உங்களுக்கு தெரியுறதுக்காக இது ஒன்றுக்கு நேராக, இங்கே என்னது டூக்கு நேராக. அடுத்த பாயிண்ட்டு டூ கமா ஃபைவ். இங்கே டூவுக்கு நேராக, அங்கே ஃபைவுக்கு நேராக. இங்கே பாருங்கள், இங்கே டூக்கு நேராக, இங்கே ஃபைவுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த இடம் வரும். இதுதான் என்னது two comma five. Three comma eight. First இங்கே தான் பார்க்கணும். இங்கே த்ரீக்கு நேராக, அப்படியே இங்கே எயிட், இதுக்கு நேராக எயிட் எங்கே இருக்குன்னு பாருங்கள், இந்த இருக்குது. இதுதான் என்னது த்ரீ கமா எயிட். அடுத்தது ஃபோர் கமா லெவன். இங்கே ஃபோருக்கு நேராக அப்படியே வாங்க, இந்த பக்கம் லெவனுக்கு நேராக, கீழே ஃபோருக்கு நேராக. அப்போ ஸோ இந்த இடம் வருமா? ஸோ என்னது ஃபோர் கமா லெவன். ஓகேங்களா? இதில் முடிஞ்சால் அளவு திட்டம் எழுதிக்கோங்க. என்ன எழுதுவீங்க? எக்ஸ் அச்சில் ஒன் சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு. கிராஃப் ஷீட்டில் எழுதுவோம்ல, அதை மாதிரி எழுதிக்கோங்க. ஒன் சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு. ஒய் அச்சில் ஒன் சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு. ரொம்ப சிம்பிளான கணக்கு, சரிங்களா? அப்போ ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு மார்க். இதில் என்ன கொடுப்பாங்க? கணக்குக்கு ஒரு மார்க்கு, நாலு ஸ்டெப்பாக, அதாவது அம்புகுறி போட்டு ஒன்று எழுதுகிறோம், பாக்ஸ் போட்டு ஒன்று எழுதுகிறோம், ஜோடி ஜோடியாக ஒன்று எழுதுகிறோம், கிராஃப் ஷீட்டில் குறிக்கிறோம். ஸோ ஃபோர் மார்க் ப்ளஸ் ஒன்று ஃபைவ் மார்க் கொடுப்பாங்க. ரொம்ப ஈஸியான கணக்கு, எல்லாருமே செய்யக்கூடிய கணக்கு, சரிங்களா? இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.